ரஜினி சார் அப்ப என்கிட்ட சொல்லுவார், எல்லாருக்கும் ஆண்டவன் வந்து 8 வருஷம் கொடுப்பான் சக்சஸ். அந்த சக்சஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கணும்.
இயக்குனர் மற்றும் நடிகராகிய சுந்தர் சி அவர்கள் சமீபத்தில் சூப்பர் ஸ்டாரை பற்றி மனம் திறந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். 1996இல் சுந்தர் சி அவர்கள் இயக்குனராகிறாரு. அவர் இயக்குனராகி ஒரு ஆண்டுலேயே சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அருணாச்சலம் திரைப்படம் வந்து பண்ணுறார். அருணாச்சலம் டைமில் சூப்பர் ஸ்டார் சுந்தர் சி அவர்கள்ட்ட சொன்ன ஒரு விஷயம் அது. அதை வந்து சுந்தர் சி அவர்கள் பகிர்ந்திருக்கார். அதில் என்ன சொன்னாரா rajinikanth அவர்கள், சுந்தர் சி எல்லாருக்கும் ஆண்டவன் 8 வருஷம் கொடுப்பான், அதை வந்து சக்ஸஸ்க்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். அந்த ப்ரைம் ஃபார்ம்னு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ப்ரைம் ஃபார்ம் ஒரு 8 ஆண்டுகள் கடவுள் நமக்கு கொடுக்குறது, அதை நம்ம வந்து ப்ராப்பராக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி ரஜினி சார் சொன்னார். அவர் அதை சொன்ன உடனே நான் கேட்டேன், அப்போ சார் அப்படி பார்த்தா நீங்கள் இண்டஸ்ட்ரிக்கு வந்தே கிட்டத்தட்ட 20 இயர்ஸ் ஆயிடுச்சே சார், நீங்கள் மேலே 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 தானே போயிட்டுருக்கீங்க அடுத்தடுத்து அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு ரஜினி சார் உடனே சொன்னார், அப்படி இல்லை, ஆண்டவன் கொடுக்குற பவர் வந்து டியூப்லைட் மாதிரி கிடையாது, ஃபேன் மாதிரி. இப்போ டியூப்லைட்டை நம்ம ஆஃப் பண்ணால் அது டப்புன்னு ஆஃப் ஆயிரும். ஆனால் ஃபேன் சுவிட்சை ஆஃப் பண்ணால் டக்குன்னு ஆஃப் ஆகாது, கொஞ்சம் நேரம் சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஆஃப் ஆகும். அப்படி நமக்கு வந்து கடவுள் வந்து 8 வருஷம் கொடுத்துட்டாரு, அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த ப்ரைம் ஃபார்ம் ஆஃப் ஆகும். ஆனால் நம்ம கொஞ்சம் எந்திரிச்சு எந்திரிச்சு தாவி தாவி அந்த ஃபேனை வந்து சுற்ற வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி தான் நான் சுற்ற வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரஜினி சார் சொன்னார். நான் சொன்னேன், சார் என்னால் அதை ஏற்றுக்க முடியல சார், நீங்கள் வந்து இன்னும் சுற்றிக்கிட்டு தான் சார் இருக்கீங்க தொடர்ந்து, உங்களுக்கு அந்த ஃபேன் எப்போவுமே சுற்றிக்கிட்டு தான் சார் இருக்கும் அப்படின்னு நான் வந்து சொன்னேன் அப்படிங்கிறத சுந்தர்சி அவர்கள் சொல்கிறாரு. உடனே இன்டர்வியூ எடுக்கிறவர் சொன்னார், இப்போவும் அந்த ஃபேன் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, உடனே சுந்தர்சி அவர்கள் இப்போ அது அசுர வேகத்தை சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னார் டக்குன்னு. அப்போது சூப்பர் ஸ்டாருக்கு வந்து அவர் சொன்ன விஷயம் அவருக்கே பொருந்தலையா அப்படிங்கிற மாதிரி சுந்தர்சி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது எல்லா மனுஷனும் 8 வருஷம்தான் பீக் ஃபார்ம் ப்ரைம் ஃபார்ம்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் சொல்கிறாரு. ஆனால் 50 ஆண்டுகள் தாண்டியும் இப்போ சூப்பர் ஸ்டாருக்கு அந்த ஒரு பீக் ஃபார்ம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் சுந்தர்சி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்தினுடைய சாராம்சம். ஆனாலுமே சூப்பர் ஸ்டார் சொன்ன விஷயம் உண்மை, அது எல்லாருக்கும் அது வந்து பொருந்தக்கூடியது. பொதுவாக rajinikanth அவர்கள் சொன்னது அந்த 8 ஆண்டுகள் அப்படிங்கிறது. ஆனால் சூப்பர் ஸ்டார் மாதிரியான ஒரு சிலருக்கு மட்டும் அவர்களுடைய அந்த உழைப்பு, அதுபோல் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இறைவனுடைய அருள், ரசிகர் பலம் எல்லாம் சேர்ந்து அதையும் தாண்டி ஒரு 10 மடங்கு அவர்களுக்கு வந்து அந்த ஒரு ப்ரைம் ஃபார்ம் வந்து கிடைக்குது. அப்படி தான் இப்போ சூப்பர் ஸ்டாருக்கும் கிடச்சிருக்கு. இப்போவும் ஜெயிலருடைய வசூல் எதாலையுமே டச் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. வேட்டையன் மாதிரி டக்குன்னு ஒரு வித்தியாசமான ஒரு படம் வந்து கொடுக்குறாரு, கமர்ஷியல் ப்ளஸ் நல்லா கண்டென்ட் ஓரியன்டாக. இன்னொரு பக்கம் கூலி, இன்னொரு பக்கம் ஜெயிலர் 2, டக்குன்னு மாரி செல்வராஜ், மணிரத்னம் இவங்களோடலாம் காம்பினேஷன் நியூஸ் வருது. ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமாக சூப்பர் ஸ்டார் பண்ணி இப்போவும் அந்த ஒரு உச்சத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், சுந்தர்சி அவர்களுடைய இந்த பேட்டியில் அவர் சூப்பர் ஸ்டார் பற்றி நினைவு கூர்ந்திருக்கிற அந்த விஷயம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.